Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு உங்கள் பாடி ஹைட்ரேட்டடாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்களே ஒரு டர்கர் டெஸ்ட் அப்படின்ற ஒன்றை பண்ணலாம். என்னென்னா, ஹைட்ரேஷன் டர்கர் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் இந்த விரல் இருக்கு இல்லையா, அந்த விரலில் சென்ட்ரல் பாயிண்ட் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பாயிண்ட்டை நீங்கள் இப்படி பிடிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப ஸ்பீடாக உள்ளே போயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னா, பொசிஷன் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஹைட்ரேட்டடாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுவே ரொம்ப ஸ்லோவாக போய் அந்த இடத்துல பொசிஷன் பிளேஸ் ஆச்சு அப்படின்னா நீங்கள் டீஹைட்ரேட்டடாக இருக்கீங்க, உங்களுக்கு இன்னுமே தண்ணி பத்தலை அப்படின்னு அர்த்தம். ஸோ இது உண்மைதானா அப்படின்னு பார்த்தா நிஜமாவே இந்த டெஸ்டெல்லாம் எடுத்து பாடி டீஹைட்ரேட்டடாக ஹைட்ரேட்டடானு செக்கும் பண்ணியிருக்காங்க. அது உண்மையாக தான் காமிச்சிருக்கான். சாப்பிட்டதுக்கு அப்புறமா, நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறமா நல்லா ஒரு ஏப்பம் வரும். ஆடடா, இது வந்து பப்ளிக்கில் பார்க்கும்போது ரொம்ப பேடாக இருக்குமே அப்படின்ற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. ஆனால் அதை விடுறது தப்பே கிடையாது. ஏன்னா அதை விட்டு தான் ஆகணும். நம்ம வயிறு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எம்டியாக இருந்திருக்கும் இல்லையா, அந்த டைமில் நல்லா ஏர் ஃப்ளோலாம் உள்ளே நடந்து அப்படியே கன்ஜஸ்டடாக உட்காந்துட்ருக்கோம். அந்த டைமில் நீங்கள் சாப்பாடு போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஏர் மேலே வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. ஆனால் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் கண்டிப்பாக அந்த ஏப்பத்தை வெளியே விட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கண்ட்ரோலே பண்ணக்கூடாது. ஸோ இது ரெகுலராக ஒன்றும் எல்லாருமே பண்ணுறது கிடையாது. ஒரு சில பேர் சின்ன வயசுலேருந்தே கண்ட்ரோல் பண்ணதுனால அவங்களுக்கு வரவே வராது. பட் வரவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை கண்ட்ரோலே பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி தான் ரிசர்ச் பண்ணுறவங்களும் சொல்கிறாங்க. நகம் கடிக்கிறது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பேட் பாக்டீரியாலாம் நம்மளுடைய உடம்புக்குள்ளே போனால் வயிற்றுக்குள்ளே பிரச்சனை பண்ணிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நெயில் டைஜஷன் ஆகிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நெயில் நம்ம கடிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுடைய இம்யூனிட்டி பவர் அதிகமாகுமா? என்னப்பா அது புதுசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஹைஜீனாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கடிக்கலாமா? யார் ஹைஜீன் எப்படி கண்டுபிடிக்க? சரி, அவங்கெல்லாம் கடிச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய ஒயிட் பிளட் செல்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நம்ம நகத்தில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட், அதாவது அழுக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாலாம் அதை ஸ்டிமுலேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது உண்மையா அப்படின்றது உங்களுக்கு டவுட்டாக இருக்கலாம். அதான் நான் சொன்னேன், ஹைஜீனாக இருக்கிறவங்க நகத்தை கடிக்கலாமா, அதை நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. ஃபேக் டீ பவுடர், நம்ம டீ தூள்னு நினச்சி குடிச்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய டீ பவுடரு, அது டீ பவுடரே கிடையாது, முந்திரி கொட்டை. அதாவது இந்த கேஷ்யூவில் இருக்கக்கூடிய ஷெல் இருக்கு இல்லையா, அந்த ஷெல்லை பொடியாக்கி டீ தூளோட மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இது உண்மைதானா அப்படின்னு பார்த்தா எஸ், அடல்ட்ரேட்டட் டீ தூள் பவுடரை 1.5 டன்னு கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்லேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ இப்படிலாம் பார்க்கும்போது நிஜமாவே டீ பவுடரில் இந்த மாதிரியான மிக்சர்லாம் நடக்குது. ஏன்னா ஃபுல்லாகவே டீ இலையை போட்டு அரைக்கணும் அப்படின்னா அது ரொம்ப காஸ்ட்டாக இருக்கும். இப்போ நிறைய பேர் டீ குடிக்கிறாங்க. அதுவும் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, ஒரு நாளைக்கு சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்ல, டீ கண்டிப்பாக வேணும். இப்படி டீ தூள் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப காஸ்ட்டு அதிகமாக வச்சோம் அப்படின்னா வாங்க மாட்டாங்க. அப்படின்னால காஸ்ட் எஃபிஷியன்ட் பண்ணுன்றதுனால நிறைய டீ கம்பெனி பவுடர்ஸ் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதுக்குன்னு எல்லாமே அப்படி கிடையாது, ஒரு சிலது மட்டும்தான் இப்படி. நிறைய டீ கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ரொம்ப தரமான பவுடர்ஸ்லாம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.